என் உற்ற அன்பு நண்பர்களுக்கு இனிமையான நவராத்திரி வணக்கங்கள். நவராத்திரியின் ஏழாம் நாளான இன்றைய தினத்தில் நாம் வணங்கப்படக்கூடிய தேவியின் கதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வந்திருப்பீர்கள். ஆம், நிச்சயமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த தேவி மிகவும் பிரமிப்பானவளாகவும் இதுவரை நீங்கள் கேட்டிராத கதையமைப்பை கொண்டவளாகவும் இருப்பாள். அவளுடைய பெயர் காலாத்ரி. ஆம், நாம் வணங்கும் தேவியிலேயே சிறந்தவளாக கருதப்படுபவள். அவள்தான் துர்க்கையின் மிகவும் பயங்கரமான, அதே சமயம் அறிவையும் விடுதலையும் தரும் ரூபமாக விளங்கிக் கொண்டிருப்பவள். இன்றைக்கு கூட அந்த கதையை கேட்டால் உங்களுக்கு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்கும், மற்றொரு பக்கம் நம்பிக்கையும் வலிமையும் தரும். அந்த அளவிற்கு சிறப்பு பெற்றவள் காலாத்ரி. அவளுடைய கதையை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா மக்களே? வாங்க போலாம். பண்டைய காலத்தின் அசுரர்களின் அகந்தை எல்லை மீறி கொண்டே இருந்தது. நாங்க தான் உலகத்துக்கே அதிபதி என்று பெருமைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள் அவர்கள் எப்பொழுதும். அவர்கள் பண்ணிய கொடுமைகளால் தேவர்கள் கூட தஞ்சமடைய முடியாமல் தவித்தனர். தொடர்ந்து அசுரர்கள் இதை செய்வது வாடிக்கையாகவே இருந்து வந்தது. உலகமே இருளிலும் முழுகினது. இந்த இருள் சாதாரண இருளாக இல்லை. அறிவில்லாத இருள், அஞ்சும் இருள், அநீதியின் இருள் என அந்த சமயத்தில் சக்தியின் கருமை நிறைந்த ஒரு அதிரடியான ரூபத்தில் அவள் தோன்ற வேண்டியிருந்தது. அதனாலேயே அவள் காலாத்ரி என பெயர் பெற்றாள். கருமையான உருவத்தை உடையவள். காலாத்ரி கருமை நிற உடத்துடன் ஜொலித்துக் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அவளது தடைமுடி சிதறி புயலாய் அசைந்து கொண்டே இருக்கும். அவளது கண்களில் இருந்து தீப்பொறிகள் பீறிட்டுக் கொண்டே இருக்கும். அவளது மூச்சு கூட புயலைப் போல ஒளியோடு வீசும். அவள் சிங்கத்தின் மேல் சவாரி செய்து கொண்டிருப்பகையே மிகவும் விரும்புபவள். ஒரு கையில் வஜ்ராயத்தையும் மற்றொரு கையில் வாளையும் மற்ற கைகளில் பல்வேறு அஸ்திரங்களையும் ஏந்தி, ஆனால் அவளது இரு கைகளும் எப்பொழுதும் சொல்லுவது அபயஸ்தத்தையும் நினைத்து கொண்டு, என் பக்தர்களே பயப்பட வேண்டாம், நான் உங்களை எப்பொழுதும் காப்பாற்றுவேன் எனச் சொல்லிக் கொண்டே இருப்பது போல் இருக்கும். மகிஷாசுரனின் மரணத்திற்கு கூட பிறகு நிறைய அசுரர்கள் தொடர்ந்து தோன்றிக் கொண்டே இருந்தனர். அவர்கள் அனைவரும் சொல்வது எங்களை யாரும் ஜெயிக்க முடியாது என்ற அகந்தையுடன் உலகையே ஆட்சி செய்ய வேண்டும் என்னும் மமதையுடனும் அவர்கள் இருந்து வருவது வாடிக்கையாக இருந்தது. தங்கள் மாயையை கொண்ட ஆயிரக்கணக்கான படைகளையும் அவர்கள் பிரித்து வைத்திருந்தனர். தேவர்கள் நடுங்கியே போயினர். இந்த சமயத்தில் காலாத்ரி போர்க்களத்திற்குள் நுழைய நேரிட்டது. போர்க்களமோ குலுங்கி நடுங்கியது. சிங்கம் ஒரு கர்ஜனையை விட்டது. அந்த ஒலியை கேட்க அசுரர்களின் உள்ளங்கையில் இருந்த வாள் கூட நடி நடுங்கி போனது. தேவி அவர்களது தீக்கண்களால் பார்த்தருவன் அசுரர்களின் மாயை கரைந்தது. ஒரு அசுரன் பெரும் யானை வடிவம் எடுத்து அவளை சவாலுக்காக கூப்பிட்டான். தேவி சிரித்துக்கொண்டு அவளது வாளை வீசினாள். அந்த யானை ஆயிரம் தும்புகளாய் சிதறிப் போனது. மற்றொருவன் பெரிய சிங்கமாக மாறினான். ஆனால் காலாத்திரி சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பவள் அல்லவா? உன் சிங்கம் என்ன என் சிங்கத்திற்கு ஈடாகுமா எனச் சொல்லி அவன் சவாலை எழுப்பியுள்ள பொழுது அந்த சிங்க அசுரனை பார்த்து பயந்து ஓடிப்போனான். இப்படி எத்தனை ரூபம் எடுத்தாலும் அவளது கருமேகம் போன்ற ரூபமானது அவர்களை தவிடு பொறியாக்கிய கொண்டே வந்திருந்தது.
அந்த காலத்திலிருந்தே மக்கள் காலாத்திரியை வணங்க ஆரம்பித்தனர். இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அதை கிழித்து வெளிச்சத்தை தருபவளாக காலாத்திரி இருந்து கொண்டிருந்தாள். அதனால் தான் பக்தர்கள் இன்றும் அவளை நம்பி வருகின்றனர். அவளை வழிபடும் பொழுது அச்சமில்லா மனநிலையும் தைரியமும் அஞ்சாமையும் அறிவை பாதுகாக்கும் வலிமையும் என எல்லாமே கிடைக்கும் என நம்புகின்றனர். இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது மக்களே. அறிவு இருக்கும் பொழுது எந்த இருளும் நீண்ட நேரம் நிலைத்து நிற்காது. வாழ்க்கையின் எவ்வளவு பயமோ சிரமமோ வந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டால் அது நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். காலாத்திரி போல நாம் நம்முடைய அச்சங்களையும் வென்று காட்ட வேண்டும். நண்பர்களே, நவராத்திரியின் ஏழாம் நாளில் காலாத்திரியை வணங்கினால் நம் உள்ளூரில் இருக்கக்கூடிய பயங்கள் நீங்கி, குழப்பங்களும் நீங்கி, எல்லாம் மறைந்து போய் அறிவின் ஒளி நம் மனதை நிரப்போம். இதே போலவே நாளையும் ஒரு அற்புதமான தெய்வத்தின் கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள், உங்கள் அன்பன்.